ஏ எளிய தமிழ் மக்களையே கொஞ்சம் கர கர க கரகரப்பு குறைஞ்சிருக்கும் என்ன கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் வர பின்னாடி பிகாஸ் மை ஹெல்த் இஸ் சில மேடைகளில் ஏறி பேசும்போது சம்பிரமாக பேசியாங்க ஏன்னா ஒரு மேடை நாக யோசித்து என்ன பேசலாம்னு இந்த மேடை அப்படி அல்ல இது எனக்கு ஒரு சினிமா எல்லாமே எனக்கு ரொம்ப வேண்டி என் கடன் வயசில் கம்மி அதனால் தான் அவங்கட்டேன் ஐ லவ் ஆல் திஸ் ஆல் டிவி அன்னைக்கு இவ்வளோ பேர் பெரிய டைரக்டர் மேடையில் உட்கார்ந்துருக்காங்க சங்கர் உணகாவண்டியும் ஜீவிக்காவண்டியும் வந்த கூட்டம் இல்லை அவங்க எவ்வளவு ஜெனீனாக இருந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்காந்து சாதாரண ஆட்களாக உட்காந்து உமரம் ஜாம்பவம் பெரிய பெரிய ஆட்கள் இவனும் ஜாம்பவம் நிறையா தடவை சண்டை போட்டுக்கே நினைக்கும் போது நினச்சது பிடிவாக வாங்க இது பாரராஜா அப்படி வந்தாலெல்லாம் கிடையாது இங்கே மேடையில் பேசிக்கோம் பாலராஜா அங்கே விடவே மாட்டான் ஏண்டா மீட் வந்துவும் ஒரு தான் சொல்லி கொடுப்போம் நம்ம எத்தனை பேர் சொல்லிக் கொடுத்துட்டு வந்துட்டோம் அறுபது வருஷமாக நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன் சொல்லுவான் ஐயோ நான் செஞ்சு காட்டுவேன் சலையை சொல்லி வெளியேட்டு மறுபடியும் என்ன ஏன் சொல்கிறான் நமக்கு கஷ்டம் மறுபடியும் இல்லை நீங்கள் ரொம்ப குலாப்ஸ் ஆகி மறுத்துருக்கீங்க கொலாப்ஸ் என்ன கொலாப்ஸ் அவன் அதுக்கு மேலே எதிர்பார்க்குறான் என்ன தோடிவாதம் ஆனால் பிடிவாதன் படத்துல தெரியும் ஃப்ரேமில் தெரியும் அவன் ஏழு படத்துக்கு கேமரா ஒர்க் பண்ணிட்டு தான் அங்கே டய்ட் பட் அவனுடைய பிடிவாதம் ஜெயிக்கும் வெரி லவபிள் சொல்லவங்க ரொம்ப நம்பி போய் அவன் கை கட்டுறதை நம்பிக்க கூடாது எப்படின்னா போய் இதை நம்பி அடிக்கலாம் கட்டிட்டா விட மாட்டான் கடைசி வரைக்கும் டப்பிங்கில் போட்டா இருப்பான் ஏண்டா நடிக்க வந்தோம் ஏன்னா நம்ம ஒரு பெரிய ஜாமு நினச்சிட்ருக்கோம் அங்கே தான் தெரியும் பாரதராஜா இன்னொன்று போல்லை கொஞ்சம் கற்றுக்கு சக்கரே சங்கம் தான் இந்த படத்துடைய நாயகம் ஜிவி சாரி ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமுக்கு அழுத்தம் யோசிக்கும் அதனால் லவபிள் பாய் சினிமா உலகத்துக்கு வந்திருக்கு ஒரு பெரிய டேரக்டரும் நான் நீங்கள் படம் பார்க்க என்ன தெரியும் இங்கிருந்து அங்கே பார்ப்போம் என்ன பார்க்கலாம் அந்த வெள்ளை ஒரு செத்தை கிடைக்குது என்னாடி என் வேண்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்பான் நானும் போய் அங்கே இருந்து அந்த போய் அந்த வேலி மேலே இருக்கிறத தூக்கி கீழே படம் வேணும் நானும் பார்ப்பேன் நம்மளும் தான் படம் எடுத்தோம் அங்கே என்ன இருக்குது அம்மா என்னமோ இருக்குது கிரேட் வந்துட்டு இருக்காங்க இவனை எத்தனை மேலும் கூட்டு பேசுகிறாலும் கூட தருணம் அந்த மண்ணே இன்னும் அந்த என்ன ஊர் அதெல்லாம் என்ன ஊர் உடம்பு கடம்பு அவன் அந்த ஏரியா பழகம் தண்ணி ஆற்ற முடியும் எனக்கு அதனால் நீங்கள் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கிறாங்க அதில் போட்டு வேறு வழியில்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு யூ யூஆர் ஃபெயில் யூ ஆர் ஃபெயில் சங்க அடுத்து நம்ம ஆளு யாரு என் பிள்ளை செல்லம் யாரு என் செல்ல யாரு எது பண்ணல அவ செல்லனு சொல்ல அற்புதமான கடவுள் கடவுள்ான் என் வயசுக்கான மியூசிக்க மியூசிக் அனுபவங்கள் எப்படி இந்த வயசில் இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம் சரி அதுதான் பண்ணு வைக்கிறேன் பல பேர் வாழ்க்கையில் பண்ண படம் வந்திருக்கான் நடிக்க வந்தால் கொடுக்க வேணாம் இவரு நீ நீதான் நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்தில் இவனா யாருன்னு அப்புறம் தான் தெரியும் டிவியில் கலக்க கலக்குவான் கலக்குவான்னா அங்கே போயிருந்து தான் தெரியும் என்ன ஜீவி எனக்கு ரொம்ப நாளாக இருக்கும் ஏன்னா அவனை கடவுளுடைய செல்ல குழந்தைன்னு சொல்லுவான் அவன் ஏஜுக்கு கம்போஸிங் ரேடி தான் ஓகே அவன் எழுதுவான் இது நடிச்சிருக்கான் பாருங்க ஐயோயோ யூனிவர் ஆனால் விடல நானும் இவனா அந்த பொண்ணு ஒரு அற்புதமான பொண்ணு ஒரு நாள் நிரச்சி விட்டேன் இது பாடு போகிறோம் அன்ட்டு போயிட்டே இருக்கோம் ஒரு நாள் அது பாடு போச்சுங்களா என்ன உன்பாடு போ மரியாதை இல்லையா பெரியவங்க முன்னாடி எப்படி போட இல்லை அன்றைக்கு இருந்தால் குட் மார்னிங்கே இருப்போம் பழகிக்க என்னை விடு என்னை யாருன்னு தெரியுமா இல்லை கொஞ்சம் யோசித்து சொன்னான் பாருங்கள் என்ன யாரும் சொல்லியிருப்பாங்க தெரியாது நல்ல அதில் ஒரு கம்பளை அடிக்க வேண்டியிருக்கு இவ்வளோ அது ஒரு சீன் எடுத்துருப்பேன் பிரபாவமாக நல்ல பொண்ணே அருமையான நடிகை லவ் இன்டைய ஒரு பல பொரிசன் வார்ட்ஷீட் சூப்பர் நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடைச்சிருக்கா சங்கரம் மூலமாக ஜிவி ஒரு டைமண்ட் சொல்ல ஜிவி இன்னொரு டைமண்ட் சொல்ல வேறு ஜிவி ஐ லவ் தட் பாய் நிஜமாக இப்போ அவனுந்தான் அடுத்த படத்துக்கு இதாகச்சு ஆனால் தொங்க வேண்டியது இருக்கு கேட்ட சாமான் வர மாட்டேன் ஏன் இன்றைக்கி சொன்னான்னா ஆறு மாதங்கள் தான் டேட்டு நான் இவ்வளோ வேண்டிய வேண்டாம் டேன்னு கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்து பார்த்தேன் நல்ல கடை அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வருவான் இன்னும் வளக்கி கம்போஸி கூட்டத்தை வச்சு சொல்லிடு சொல்லி எவ்வளோ நாளாக கம்போஸி அவன் அவன் கம்போ சிங்கா வச்சிருக்கேன் படத்தை சிட்ஸ் கிரேட் லவபுள் பாய் நல்ல கலைகள் கிடைக்கிறது ஈஸி நல்ல மனித உள்ளவும் கிடைக்கிறது ரொம்ப லவபிள் பாய் ரொம்ப லவபுள் பாய் சார் இந்த மேடைக்காக நீ மைக்காக சொல்ல அவன் அவ்வளவு ஈசி ரொம்ப கொடுத்து வச்சுப்ப ீன் உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்கிற இதுக்கு இல்லை இன்னும் போயிலே இருப்பேன் அது உண்மை இவ்வளோ இயக்குநர்கள் இந்த மேடையில் உட்காந்து உன்னை பாராட்டுறாங்க நினச்சி நினச்சிப்பாரு அதுக்கெலாம் கொடுப்பேன் வேணும் நானும் டைரக்டரானே கூட என்னை இன்றைக்கெல்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணிக்குவேன் தெரியாத மாதிரி காட்டிங்க அதுதான் இருக்குவேன் ஏன்னா அது இல்லை நம்ம லைஃப் இல்லைடா இப்போ பாரதராஜா பாரதராஜான் போது சொல்லுவாங்க ஒன்றுமே தெரியாது இடியட் மாதிரி எப்படி உட்காந்து விடாது உள்ள வெற்றி மாறான பெரிய சொல்லுவாங்க அவனுக்கு ஒரு தனித்தான் வெற்றி மாறின பாதையில் நான் போக முடியாது என் பாதைக்கு வெற்றி மாற்ற போக முடியாது மிக ஒரு அற்புதமான படம் இந்த யானை யானைன்னு சொல்லி அந்த கொண்டு யானை வருது யானை வருது யானை என்னைக்கிடா யானை இல்லை ட்ரேண்ட்ரம் போயிருக்கு ட்ரெண்ட்ரம் போயிருக்கு என்னைக்கு எங்கள் கூட போகிறாங்க கடையே யானை கொண்டு தான் யானை ஒன்று சும்மா பிளான் பண்ணுறேன் நீங்கள் உட்காருங்க உங்களை யானை இருக்கு இதே நான் என்னடா பாவம் பண்ணேன் இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் எப்படி திரும்புவீங்க அந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா இல்லை இல்லை அதுக்கு நான் நம்பி வச்சுருவேன் அது வரைக்கும் ஒரு இதில் பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்குது அந்த யானை வரும்போது அப்புறம் கேட்ட சங்கர் பழி வாங்கறையா நன்றி அவன் பார்த்தீங்கன்னா எதிகால எங்கே நம்மளை வளர்ந்து பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசரை விட்டுருவானோ இல்லையன் அது பய என்ன பயம் என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு எங்கே எவ்வளவு நியாயமாக இருக்கும் சங்க கிரேட்டா சங்க அது உண்மை அவர்லேயும் என்ன தான் நம்ம போகிறது இந்த யானை இந்த இந்த யானை வர்றதுக்கு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க ஷூட்டிங்கே இல்லை இன்னும் ஏன் யானை கடைசி யானையும் கொண்டாந்தான் என்ன கொண்டு போய் வேண்டாம் இந்த வயசில் உட்காருங்க யானை இது வருங்க நான் திரும்பி பார்க்குறேன் அப்படியே இந்த பக்கம் ஏதா பண்ணி சுற்று வைங்க அது வாட்டுக்கு காலம் போகிற கடைசியில் யானை போய் சுற்று போயிட்டே இருக்கு அவன் அதெல்லாம் கரெக்டாக வச்சுருந்தான் சுற்றி சுற்றும் ஆள் வச்சுருக்கேன் நீ என்ன தான் ஆளுமை யானை வந்து கடைசியில் அதில் கூட யானை வந்து போயிடும் நான் வேற அதை சொல்லக்கூடாது ஐ எம் சாரி ஸோ நான் பயப்படுறான் பயப்படாத நீங்கள் கதையை சொல்லி தொலைச்சிருவாரு அவன் நியாயம் தானே ரொம்ப அருமையான படத்தில் நான் இருக்கேன் சங்கர் படத்தில் இனிமேல் கூப்பிடுவானோ வேண்டும் எனக்கு தெரியாது ஆனால் கூப்பிடுவான் இப்படி வச்சு ஏதாவது பேசி தொலைச்சிட்டான் நான் ஒன்று கூப்பிடுவான் ஒரு அற்புதமான படம் அற்புதமான டேரக்ட்ரு ஹீரோயின் ஹீரோன் தே ஆர் கம்மிங் டு திஸ் இந்த ஜீவி ஆல்ரெடி ப்ரூவ்ட் இங்கிலீஷில் பட் இந்த படம் வேறமாக இந்த படம் அவனை வேறு டைமண்ட்ஸில் கொண்டு போய் எடுத்தும் இவனால் நல்ல பொண்ணு நம்மளுக்கு அங்கே இருந்து வந்துருக்கு கேரளாவோட ஒரு படம் பார்க்கும் என்னையா நம்ம என்னது கூட கேவலமாக பார்த்துக்கிட்டு இருந்து பிரமாமான்னு வச்சுட்டுருக்காரு അതുക്കപ്പറിയും ഉം കിട്ട് നനച്ചു എറിയ കിളിക്ക പോകാറ് നെച്ചിട്ട് നമ്മളെ വിട്ട വിട്ട പോയിട്ട് അത്ഭുതമാണ് ആർട്ടിസ്റ്റ് സോ എപ്പോഴും ഇത് ഈപെട്ട എല്ലാ ടെക്നീഷ്യനും നമ്മൾ കെട്ടിക്കാരം മഴയും വെയിലും കാട്ടിലേയും അത്ഭുതമാല്ലാ ടെക്നീഷ്യനുക്കും എൻ്റെ വാഴത്തക്കും സഹകര வா ஜீவி லவ் யூ கே இந்த ஆ ரொம்ப நன்றி சார் நான் முடிஞ்சு வரும்போது இவர் வர்றாரு நான் சொல்கிறேன் ஒரு அருமையான சொல்லிட்டு இல்லை நான் ஷூட்டிங் முடிஞ்சு போயிட்டுருக்கேன் இவர் சார் அப்போ பகவர பையன் சொன்னால் என் ஆக்சிடெண்டு அற்புதமான ஒரு படம் இருந்து அங்கேயும் சொன்னேன் லொக்கேஷன் சொன்ன ஸோ நல்ல ஒரு குழு ஒரு நல்ல படம் செய்த நன் ஒரு மகிழ்ச்சியுடன் வாழ்க வாழ்த்துக்கள் நிறைய பெரிய லெவலுக்கு போக முடியாக்கள் போகும் டேர்ட்ருக்கு பெரிய பேர் வரும் இப்போ நம்ம மைகை கப்படி சொல்றதுக்குன்னா இல்லை உண்மையிலே அற்புதமான கஷ்டம் எடுக்கிறது அந்த மலையிலேயே வெயிலும் சிப்பாக எல்லோரும் அவங்க நான் வாழ்த்துங்க இதுக்கு மேலேயும் சாதிக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசீர்வாத நான்